ஏன் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்கு முக்கிய காரணம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஈழத்துக்காக உயிர் நீத்த முத்துக்குமார் நினைவு நாள் ஜனவரி இருபத்தி ஒன்பது அனுசரிப்பு. ஈழத்துக்காக தீக்குளித்த முத்துக்குமார் அடுக்கிய காரணங்கள். பாஜக தான் தமிழர்களின் விரோதின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம கண்ணு முன்னாடி தமிழினத்தை அழித்தது காங்கிரஸ், அதுக்கு துணை போனது திமுக. இப்படிப்பட்ட தமிழின விரோத கூட்டணி ஜெயிக்கணுமா? பலருக்கு தமிழினத்திற்காக போராடி தன் உயிரை எடுத்துக்கொண்ட முத்துக்குமாரை பற்றி தெரியும். அவர் இறந்த பின்பும் அவரை சுற்றி அரசியல் நடந்து கொண்டிருந்தது. முத்துக்குமார் அவர்களின் உடலை அடக்கம் செய்வதை பற்றி பேச வந்த திருமாவளவன், வைகோ மற்றும் சில திமுக கூட்டணியில் இருந்த கட்சிகள் அவர்களை பார்த்து அரசியல் நாடகமா என கேள்வி கேட்டு அதை மறுத்தும் விட்டனர். மாணவர்கள் பின்பு எந்த கட்சி கொடியும் சுமந்து வரக்கூடாது எனவும் வெறும் கருப்பு கொடி மட்டுமே சுமந்து வர வேண்டும் என்றும் கூறியது. சில அரசியல்வாதிகள் அந்த உடலை உடனே எடுக்க சொல்லி மிரட்டியும் அடித்தும் பார்த்தனர். ஆனால் அங்கிருந்த மாணவர்கள் படை எதற்கும் அஞ்சாமல் ஒன்று சேர்ந்து உடலை அடக்கம் செய்ய அனுமதிக்கவில்லை. பிறகு முப்பதாம் தேதி அடக்கம் செய்ய மறுத்து முப்பத்தி ஒன்று மாலை அடக்கம் செய்ய ஒப்புக்கொண்டனர். அரசியல் கட்சிகள் மட்டுமில்லாமல் தமிழ் மக்கள் அனைவரும் திரண்டு கண்ணீரோடு முத்துக்குமார் அவரை வழி அனுப்பி வைத்தனர். அதோடு நிற்காமல் ஊர்வலத்தை நடத்துவதிலும் பல தடங்கல்களை அன்றைய ஆளுங்கட்சியினர் கொடுத்தனர். மக்கள் கூடும் ஒரு சில இடங்களில் பேரணியை நடத்த விடாமல் வழிமாற்றி அனுப்பினர். அதை கேள்வி கேட்பவரை அடித்தும் விரட்டினர். பல இடங்களில் மின்சாரத்தை துண்டித்தனர். கல்லூரிகளுக்கும் விடுதிகளுக்கும் காலவரையின்றி விடுமுறை அளித்தது. இது அந்த சமயத்தில் இருந்த தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்படவும் இல்லை. எந்த விதமான எழுச்சி நடந்துவிடாமல் பார்த்து கொள்ள அனைத்தையும் செய்தனர். முத்துக்குமார் இயலாமையால் இறக்கவில்லை. தன்னுடைய உடல் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தும் என இறந்தார். அந்த இறப்பிலும் திட்டமிட்டு அரசியல் செய்து இந்த இன எழுச்சியை அன்று சிதைத்து விட்டனர். முத்துக்குமார் அவர்களின் தியாகத்தை மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. மேலும் அவர் எழுதிய கடைசி கடிதத்தில் அவர் அன்றைய ஆளும் கட்சியான திமுகவின் தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி கூறியது. இப்பொழுது உலகத் தமிழின தலைவர் என்று பட்டப்பெயர் சூட்டிக்கொள்ளும் தமிழ்நாட்டில் இருக்கும் பணத்தை எல்லாம் தன் குடும்பத்திற்கே உரித்தாக்கவும் விரும்புகிற தேர்தல் கால தமிழர் கலைஞர் அவர்கள் மக்களின் கோபத்தை எதிர்கொள்ள பயந்து மருத்துவமனையில் போய் ஒளிந்து கொண்டார். தனது மந்திரிகளுக்கு அவசியப்பட்ட துறைகளுக்கான சண்ட பிரசண்டம் செய்து சதிராடிய இந்த சூரப்புலி உண்மையில் தமிழருக்காகவோ தமிழுக்காகவோ செய்ததென்ன என்று திமுகவை நோக்கி கேள்வியும் எழுப்பினார். ஏன் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு மீண்டும் வரக்கூடாது என்பதற்கு இதுவே முக்கிய காரணம்.